அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. ஒலு செய்யும் பொழுது தலை மற்றும் முழங்கால்களை மறைத்திருக்க வேண்டுமா என்று ஒரு சகோதரர் கேட்டிருக்கிறார். அன்பிற்குரியவர்களே, மார்க்கம் என்று ஒரு காரியத்தை சொல்வதாக இருந்தால் ஒன்று அதற்கு குர்ஆனில் ஆதாரம் இருக்க வேண்டும், அல்லது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதலில் ஆதாரம் இருக்க வேண்டும். இந்த இரண்டு ஆதாரங்களிலும் ஒலு செய்யும் பொழுது தலையை மறைக்க வேண்டும் என்றோ முழங்கால்களை மறைத்திருக்க வேண்டும் என்றோ எந்த குறிப்பும் சொல்லப்படவில்லை. அப்படி இருக்க இதை மார்க்கம் என்று சொல்லி மக்களை வற்புறுத்துவது சரியான முறை அல்ல என்றே நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. தலையை மறைத்தல் என்ற விஷயம், ஒரு பெண் அந்நிய ஆண்களுக்கு முன்னால் வரும் பொழுது முகம் முன்கை தவிர உடலின் மற்ற பாகங்களை மறைத்திருக்க வேண்டும் என்ற மார்க்கத்தின் வழிகாட்டுதல் அடிப்படையில் அந்த இடத்தில் ஒரு பெண் தலையை மறைப்பது அவசியம். அது தவிர பருவமடைந்த பெண்கள் தலையை மறைக்காமல் தொழும் தொழுகை ஏற்கப்படாது என்று மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே அந்த நேரத்தில் முக்காடு அணிவது அவசியம். இந்த இரண்டு சந்தர்ப்பங்களை தவிர தலையை மறைத்தல் என்ற வழிகாட்டுதல் மார்க்க ரீதியாக எங்குமே கட்டாயப்படுத்தப்படவில்லை. ஒருவர் எல்லா நேரங்களிலும் தலையை மறைத்திருக்க, அதாவது தொப்பி அணிந்திருக்க விரும்புகிறார், அவருடைய தோற்றத்திற்கு அது அழகாக இருக்கிறது என்று சொன்னால் அது அவருடைய உரிமை. அதை நபி வழி என்றோ, அப்படி செய்பவர் மற்றவரை விட சிறந்தவர் என்றோ, அப்படி செய்வது நன்மைக்குரிய காரியம் என்றோ யாரும் சொல்லக்கூடாது, சொல்லவும் முடியாது. அவருக்கு பிடித்திருக்கிறது. எப்படி எனக்கு நீல நிற சட்டை பிடிக்கும், எனக்கு வெள்ளை நிற சட்டை பிடிக்கும் என்று ஒருவர் அணிகிறார், எனக்கு கருப்பு நிற பேண்ட் பிடிக்கும் என்று ஒருவர் அணிகிறார். அதை விட்டுவிட்டு இப்படி அணிவதுதான் சுன்னத், இது தவிர மற்றதெல்லாம் தேவையற்றவை, மற்றதெல்லாம் மார்க்கத்திற்கு முரணானவை என்று சொல்லுவது தவறு என்று நாம் புரிந்து வைத்திருக்கிறோமோ, அதுபோன்று தலையை மறைக்க வேண்டும் என்று மார்க்கம் எந்தெந்த இடங்களில் வழிகாட்டி இருக்கிறதோ அந்தந்த இடங்களில் மறைப்பதுதான் நன்மைக்குரிய காரியம், மார்க்கத்தை பின்பற்றக்கூடிய காரியம். அது தவிர உள்ள எதுவும் மார்க்கம் ஆகாது. அந்த அடிப்படையில் ஒலு செய்யும் பொழுது தலையை மறைப்பதோ முழங்கால்களை மறைப்பதோ மார்க்கத்தில் சொல்லப்பட்ட வழிகாட்டுதல்கள் அல்ல. கூடுதலாக செருப்பு அணிந்து கொண்டு சிலர் ஒலு செய்வார்கள், அதை சிலர் விமர்சிப்பார்கள். மார்க்க ரீதியாக அதற்கு எந்த தடையும் இல்லை. செருப்பு அணிந்து கொண்டு தொழலாம் என்று சொல்லக்கூடிய மார்க்கத்தில் செருப்பு அணிந்து கொண்டு ஒலு செய்யக்கூடாது என்று தடை விதிப்பது யாருக்கும் உகந்தது அல்ல. அதே நேரத்தில் கால்களை கழுவும் பொழுது செருப்பை கழற்றிவிட்டு முழுமையாக கால்களை கழுவ வேண்டும், விரல்களுக்கிடையில் கோதி கழுவ வேண்டும், கரண்டாய் கால்வளை நனையுமாறு கழுவ வேண்டும். ஒலுவின் பொழுது சரியாக நனையாத பகுதிகள் நரகத்திற்குரியவை என்று அல்லாஹுடைய தூதர் எச்சரிக்கை செய்திருக்கிறார்களே, இதை கவனத்தில் கொண்டு ஒருவர் ஒலு செய்ய வேண்டும்.
அன்பிற்குரியவர்களே, நாம் இந்த தினமும் ஒரு தெளிவு பகுதியில் சொல்லக்கூடிய செய்திகளுக்கான ஆதாரங்களை பெற்றுக்கொள்ள விரும்புபவர்கள் கீழே உள்ள வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொண்டு எழுத்து வடிவில் அதற்கான ஆதாரங்களை பெற்றுக்கொள்ளலாம் என்பதையும் தெரிவித்துக் கொள்ளுகிறோம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.